ஆமா, அப்படியா? ஆ சரி. மேலூர், மதுரை மேலூர். தலைவன் தலைவி, கணவன் மனைவியா யார் வந்திருக்கா? கால் வந்துட்டு வரலாம்.
ஏம்மா முன்னதுலையும் வாங்கினேன்.
மேலூர் எல்லைக்குள்ளதான் இருக்கே தவிர மேலூரை தாண்டி.
நான் தாண்டி
ஆனா மேலூர் இல்லையே உங்க ஊரு.
மேலூர் ஸ்டேட்டு எங்களுக்கு மேலூர் தான்.
துவரங்குறிச்சியை ஒட்டி வருமா?
இல்லை,
தனியாக
தனியாக எட்டு கிலோமீட்டர் தள்ளி மேலூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர்.
எட்டு கிலோ. காளியம்மா வராள, எங்க இருக்கா? வீரகாளி இருக்காளா? கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்?
பொம்பளை பிள்ளை பிரச்சனை.
அவ வாழ்க்கையை பத்தி குழப்பமா இருக்கா?
ஆ குழப்பமா படிக்க போனாருன்னா கொஞ்சம் கஷ்டம்.
நான் சொன்னோம்னா நீங்க வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நான் வாயை அடக்கிக்கிட்டு இருக்கேன். சொல்லவா?
ஆ வேண்டாம்.
பாத்தியா, நம்மளை மீறி இடம் மாறக்கூடிய நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. போகாம காப்பாத்தி நிறுத்தி தந்தா போதுமா?
வந்து ஆ
போதுங்களா? கால் வந்துட்டு வா. இவ்வளோ வேதனைகள் ஒவ்வொருத்தரும் பெற்றவங்க வேதனைப்படுறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்தா உன் மனதுக்குள் அகப்படுவாள், வெற்றி உண்டு. கொண்டு வந்து சேர்க்கிறேன். வார வேலைக்கிழமை அவ போட்டா எடுத்து கொண்டு வந்துடுறேன். சிங்கப்பூர்,
சிங்கப்பூர்.
சிங்கப்பூர் போனால் நல்லா சாப்பிடுவாங்க போல இருக்கு. குண்டு குண்டு இருக்காங்க. பண்டம் பலகாரம் எல்லாம் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். யார் அது உனக்கு வச்சிருக்கேன், எனக்கு வச்சிருக்கேன்.
உங்களுக்கு தானே ஐயா.
அப்ப ஏன் ஒதுக்கி வச்சிருக்கிறேன்?
புண்ணியவான் வாழ்க்கை.
நான் கையில் எடுத்து கொடுங்க. கண்ணாடி கலத்திக்கோங்க.
உட்காருங்க.
ஓ கையில் கொடுங்க.
கீழே உட்கார முடியுமா? முடியும்னா தான் உட்காரணும், நின்றுக்கலாம்.
உட்காந்துக்கிறேன். இன்னும் கையில்
என்னடாது?
துண்டுங்க ஐயா, உங்களுக்கு கை துடைக்கிறதுக்கு துண்டு.
கண்ணாடி கலத்திருங்க.
ஆ, துண்டுகள்.
கிளாஸ் கிளாஸுங்க ஐயா.
இது என்னடா பிளாஸ்க்கு? சத்யா மெட்ராஸ் போகையில் பிளாஸ்க் இல்லைன்னு சொன்னேன். அவன் மண்டையில எப்படியோ கருப்பசாமி ஓட்டி எனக்கு வாங்கிட்டு வந்துட்டான்.
கை கால் வலிக்குங்க ஐயா.
என்ன காய் வலிக்கடா ராஜா, என் காயை காலை பிடிச்சி விடுறா, அங்கன பிடிச்சி விடுறா, இங்கன பிடிச்சி விடுறான்னு சொன்னேன். நாலு நாளாக என்னை பிடிச்சி அமைக்கிட்டு கிடந்தாங்க. இவன் மண்டையில ஓட்டி மறந்து வாங்கிட்டு வந்துட்டான்.
இது கை கால்.
பாத்தியா, எனக்கு என்ன தேவைங்கிறத என் பிள்ளைகிட்ட போய் சொல்லிட்டான். பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமன் அருளால் வளர்ந்த குமரேசா. அருணகிரிநாதர் பாடினார் சிவபெருமான. சுந்தரமூர்த்தி நாயனார் பரவை நாச்சியாரை விரும்பினார். உடனே ஒரு பிச்சைக்காரர் மாதிரி வேஷம் போட்டு பரமசிவன் இங்கிருந்து பரவை நாச்சியார்கிட்ட போய், அம்மா ஒன்னு ஒருத்தங்க தேடிக்கிட்டு இருக்காம்மா வா அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துட்டு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டார். அப்படி பறவை மனை மீதில் அன்று ஒரு பக்தனுடைய உணர்வை போய் சொல்லி தூது சென்ற பரமனாருளால் வளர்ந்த குமரான்னு சொன்ன மாதிரி என் உள்ளத்துக்கு என்ன தேவையோ என் பிள்ளைகிட்ட போய் சொல்லிட்டாங்க. சார் எல்லாம் கொண்டு வந்து இதை வச்சு மருத்துவம் பார்க்கணும்னு நினைக்காதீங்க.
போன வாரம் ஃபுல்லாக மூக்கடைப்புங்க ஐயா உங்களுக்கு.
ஆமா பாரு, என்னை விடாம பிடிச்சிருக்காண்டா.
வேற பிள்ளைங்க.
பேரன் பேத்திகள் எனக்கு நிறைய இருக்காங்க. பண்டம் பலகாரம் இருக்கு, கொடுத்துருவோம் நம்ம. என்ன கால் ஒன்று சொல்லலாம். எவ்வளவு காரணமா நடக்கு பார்த்தியா ஒவ்வொரு பொருளும். அவன் தான்டா கருப்புசாமி. என்னப்பா
தாங்க சாமி முன்னாடி வைப்போம்.
உங்க உள்ளத்துக்குள்ள ரெண்டே விஷயம்தான் இருக்கு. ஒண்ணு, முதல்ல இருக்கக்கூடிய வேதனை, உன் கூட பிறந்த அண்ணனுடைய உள்ளத்தை நிம்மதியாக்கணும், அவன் உடலை சரியாக்கணும், அவனுடைய குடும்பத்தை சீர்படுத்தி தரணும். அவனுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. அவன் தானாக முயற்சி பண்ணி அவன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதை நான் காப்பாற்றி தரேன் முதல்ல.
என்னடா அடுத்து சாமி உன்னை நம்பி வேலைக்கு போயிட்டேன் சிங்கப்பூருக்கு, நான் நினைத்த லட்சியத்தை இன்னும் அடையவில்லை. அப்படி நான் செல்வத்தையும் பணத்தையும் நிறைய பெறணும், தான தர்மமும் செய்யணும், பெரிய சொத்துக்காரனாகி இந்த உலகத்துல என்ன அடையாளம் தெரியக்கூடிய அளவுக்கு வாழ வைக்கணும். அதையும் உனக்கு நான் பண்ணித்தரேன். வேற என்னடா வேணும்?
போதுங்க ஐயா.
கால் வந்துட்டு வா. கொஞ்சம் வெண்ணி தாடா பிடிக்க.
வயசுக்கா வெண்ணி இருக்காங்க. வெண்ணி வெண்ணி இருக்கா? ஆறணுமா சூடானுமாக்கா?
இந்தாடா, எல்லாம் ஜெயிச்சு தரேன், நிம்மதியாரு. இந்த விபூதியை உன் மூத்த மகனுக்கு கொண்டு போய் கொடுப்பா, ஜெயிக்கிறேன். இந்தாங்க, சந்தோஷமா இருமா. சிவராமன் கொண்டு கொடுறா. சரி, புண்ணியம் அடைவாங்கப்பா. வாழ்க வாழ்க. அதே சிங்கப்பூர் எல்லை. மெல்ல மெல்ல. அப்பா முடியாட்ட ஏன் கஷ்டப்படுற? நின்றுக்கிட்டு கும்பிடு, தாத்தா ஏத்துக்கிடுவாரு, கவலைப்படாத. வா, கஷ்டப்படாத. என்னப்பா வேணும் உனக்கு?
வீடு ஒன்று விற்கிற மாதிரி இருக்குது ஊரில், அதை விற்று முடிச்சு கொடுக்கணும். ரெண்டாவது எனக்கு வேலை ரெண்டு இல்லை
எங்க
சிங்கப்பூர் வீடு
கண்ணை முடிக்கா? நல்ல நிதானமா கண்ணை மூடு. உன் வீட்டை ஆடி அமாவாசைக்கு உட்பட நான் வித்து தந்துருந்தேன். இப்ப நீ சிங்கப்பூர்ல ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில சில பேரால இடைஞ்சலும் மனவேதனையும் நடக்கு.
நடக்குது.
அந்த வேதனையை தீர்த்து உன் மேல குட் சர்டிபிகேட் வாங்கி மீண்டும் அந்த வேலையை தொடர்ந்து போட்டு தரேன். போதுங்களா?
அது அது போதும். அது
கால் வந்துட்டு வா. மனசார கும்பிடு, மனசார கும்பிடு, மனசார கும்பிடு. வெற்றி மாலை கொடுப்பா. என்னடா சில பேரை பைய எடுத்து போடா.
கோயிலில் வச்சு எடுத்து வந்துருங்க.
ஆ சரி சரி,
எங்கள் பிள்ளைங்கள ரெண்டு படிப்பு அதை முடிச்சுட்டு நல்லா இருக்கீங்களா?
இந்தா உன் பிள்ளைகளுக்கு அரும்பு உதிராம காப்பாத்தி தரேன். சக்தி ஜெயிச்சுக்கா. கை கொடுத்து தூக்குடா பிள்ளைய.
சரியா?
சேலம் கள்ளக்குறிச்சி. சின்ன சேலம்னு எனக்கு சொல்ல தெரியாதா? கள்ளக்குறிச்சியா? அம்மன் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கு? கால் வந்துட்டுவா.
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். என்ன வேணும்ப்பா? புரியல.
இடத்துக்கு பணம் கட்டி ரெண்டுத்துக்கு
இடத்துக்கு
பணம் கட்டி வாங்குறதுக்கு.
கால் வந்துட்டு வா. மண்ணுல பணம் போடுறவன் எழுத்து இல்லாம போடலாமாட? என்ன ரெக்கார்டு வச்சிருக்க? அதான் எழுதி எழுதி கிழிச்சு பார்த்தேன், ஒன்றும் நடக்கலையே.
ஆமாம்.
இப்ப எழுத்து ரெக்கார்டு இல்லை. ரொம்ப முண்டி கேட்டா நீ பணம் யார்கிட்ட கொடுத்த,
ஆ
உனக்கு என்ன வேணும், தர முடியாது செய்யறது போ அப்படின்னு சொல்றதுக்கு காத்திருக்காங்க.
ஆ
புரியுதா? பணமும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, மண்ணும் கிடைக்காது. இப்போ உனக்கு மண்ணு வேணுமா பணம் வேணுமா?
மண் வேணும்பா.
மண்ணு தான் வேணும். கால் விட்டுவா. அண்ணே அதெல்லாம் உன்னை ஏமாற்ற மாட்டோம்ண்ணே, நான் உனக்கு நல்லா முடிச்சு தந்துடுறேம்ண்ணே, நீ கவலைப்படாத அண்ணே. என்னண்ணே அப்படித்தானே சொன்னா?
ஆமாம். ஆ
ம், இந்தா கண்ணை மூடு கொஞ்ச நேரம் உள் மனசோட என்ன பிரார்த்தனை பண்ணு, உனக்குள்ள வாரேன். இந்தா இடம் வாங்கி தரேன், இன்னும் கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கும், சரியா?
சரி, ஊர் பார்க்கணும்பா.
அதுக்கு பணமும் தாரேன், நான் உனக்கு இடத்த வாங்கியும் தந்துட்டேன், போ சந்தோஷமா இரு. அடுத்து பேசுவேன்.
பாப்பா அழக்கூடாது.
இந்த ரெக்கார்டெல்லாம் எங்களுக்கு சாதாரணம் அப்பா, சாதாரணம்.
நான் கூட்டு போங்க. அவனை கூட்டு போங்க. அழாதீங்க.
இப்போ உன் கடனை தீர்த்து தரணும். கோழிப்பண்ணை இனிமே நடத்தலாமா நடத்தக்கூடாதாங்கிற முடிவும் வேணும். இடம் இதுக்கு இடையில சொந்த இடம் மாதிரி தானே தவிர சொந்தமா இல்லை. அதுக்கு வேற வாடகையை கொடுத்து தீர்த்தாச்சு. இப்போ தரையில போட்ட முட்டை உள்ளத்துலயும் இருக்கு. வெட்டியாக்கி தந்தா போதுங்களா? காலில் விட்டுவா. மூணு முறை என்னை பார்க்க வாடா, ஜெயிச்சு தாரேன் வா, நல்லா இருக்கு. கடனை தீர்த்துருவோம். இன்னொரு இடத்துல ஒரு தொழில் ஆரம்பிக்க ஏற்பாடு பண்றேன், போடா பார்த்துக்கிடுவோம். இந்தா நல்லா இருக்கு, போயிட்டு. அதே சிவகாசி எல்லை ரியல் எஸ்டேட். நீ ரியல் எஸ்டேட்டா?
வீடு இல்லை.
ஏய், ரியல் எஸ்டேட் தொழில் பார்க்குறியா? காலில் விட்டு வா.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. அவனும் செவ்வாய் தானே, நின்று தானே ஆகணும். உனக்கு எரிச்சலா இருக்கும், அவளுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், அதை பார்க்காண்டமா நீ நீ ஒரு பிள்ளையை பெற்று அப்படி இருந்தா உனக்கு தெரியும். ஆஹ் எதிரார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணு உயிர்க்கு. அடுத்தவங்களுக்கு ஏற்பட்ட துயரம் அடுத்தவனுக்கு நினைக்காத, உனக்கு ஏற்படுத்தியிருந்தா அந்த வேதனையுடைய வலி உனக்கு தெரியும். நீ நில்லு மகனே, நான் பார்க்கிறேன். கால் வந்துட்டு வா. என்னடா நீதியா இல்லையா? நல்ல முன்னேறி வரும்பொழுது ஒரு பொம்பளை குறுக்க வந்துட்டான்னு வச்சுக்கா, மனசும் கெட்டு போயிரும், மதியும் கெட்டு போயிரும், தொழிலும் கெட்டு போயிரும். நான் சொல்றது உனக்கு நல்ல தெளிவா இருக்கும்னு நினைச்சேன்.
சரி
உண்மையா இல்லையா?
ஆ
அனுபவத்துல சொல்லுதியா, நான் சொன்னதுக்கு சொல்லுதியா?
இல்லை, எங்கள் அனுபவத்தில்
நல்ல பிள்ளைடா, என் தங்கம் இல்ல. கால் வந்துட்டு வா. இப்போ அந்த பில்டிங் சம்பந்தமான விஷயத்துல சட்டப்படி ஒரு புள்ளி வச்சிருக்காங்க, அதையும் தெளிவாக்கணும். அந்த தொழிலை செம்மையா பார்க்க முடியாம பணம் பற்றாக்குறையும் வேதனையும் இருக்கு. அதை தெளிவாக்கி உனக்கு செஞ்சு தரணும்.
முத்து தரணும்.
வேற என்னப்பா வேணும்?
அந்த வீடு வந்து எல்லாம் வேலை பார்த்து முடிச்சிட்டாங்க. அந்த வீடு விற்பனை ஆகிறதுக்கு தடையாகிட்டே இருக்காங்க.
கொஞ்சம் குழப்பமா இருக்குடா, அதை நான் தெளிவாக்குதேன். அந்த பத்திரம் ஜெராக்ஸை என்கிட்ட கொண்டு வந்து சேரு, வித்து தந்துருந்தேன், ஜெயிக்கிறேன். இந்த அப்படி
ஐயா என்னைக்கு வந்து பார்க்கணுங்க ஐயா? பௌர்ணமி உத்தரவு.
அடுத்த வேலைக்கிழமை வா, போயிட்டு வா. அதே சிவகாசி வாமா, பிள்ளைய கொண்டாமாங்க.
காலை.
இந்தா குட்டி உட்காரு, தாத்தா கிட்ட உட்காரு, வா பக்கத்துல வா. நீங்க தொடாதீங்கண்ணே. இங்க வா, இங்க என்ன பாரு, இங்க வா, என்ன பாரு, தாத்தா பாரு, என்ன இப்படி இங்க திருப்பி உட்காருமா. அழாத அழாத, எரிச்சப்படாதீங்கண்ணே.
இல்லையா?
நீங்களே எரிச்சப்படுறீங்க, அடுத்தவங்க எரிச்சப்பட மாட்டாங்களா? உட்காருமா, நீ உணர்ச்சி வசப்படாதம்மா, உட்காரு. இங்க பார், உன் பேரு பேருமா? என்ன பேருமா சொல்லுமா, என்ன பேரு? என்ன காக்கா? முத்தா உன் பேரு. வேற என்ன வேணும் உனக்கு?
பௌர்ணமி அன்னைக்கு காலையில கூட்டுவாங்க. ம், அன்னைக்கு இதை சரியாக்கிறோம். இந்த பிள்ளை பேர் என்ன?
ஒத்திட்டு
உங்க அம்மா பேரு?
அம்மா.
சரி, இந்தாங்க. காலாகாலத்தில் ஊருக்கு போங்க.
சரி சரி.
என்ன நிம்மதியா இருங்க. போயிட்டு வாங்க. பௌர்ணமி
வா ஐயா.
கருப்பசாமி. ஆமா.